ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 14ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் ஜனக மன்னன் தனது மனதின் அமைதி நிலை குறித்து மேலும் கூறினார். ஜனகரின் கூறல் 1. இயற்கையாகவே எதிலும் பற்றில்லாமல் தனது வாழ்க்கையின் அனைத்து நினைவுகளையும் அழித்துக் கொண்டு மனதை சூனிய நிலை போன்று வைத்துக் கொண்டிருப்பவனுக்கு தற்செயலாக பழைய நினைவுகள் வந்தால் அவன் கனவில் இருந்து விழித்தவன் என்றே கருத வேண்டும். விளக்கம்: ஜனகர் தனது மகிழ்ச்சியின் எல்லையை இப்படியாக வெளிப்படுத்துகின்றார். சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருப்பவன் எதிலும் பற்று இல்லாமல் விரக்தியோடு இருக்கலாம். அவன் மனதும் உள்ளமும் குடுவையில் உள்ள வெற்றிடம் போல இருக்கலாம். ஆனால் பிராப்தம் எனும் பூர்வ ஜென்மா கர்மா தாக்கத்தினால் உலகில் வாழும் ஜடமான உடலில் உள்ள ஐம்புலன்களினால் சில நேரத்தில் சில பழைய சம்பவம் நினைவிற்கு வரலாம். அதை தவிர்க்க முடியாது. பழைய வாழ்க்கையின் நிகழ்வுகளை அவன் வேண்டுமென்றே மனதில் நிழலாட விடுவதில்லை. ஒவ்வொரு மனிதனும் தனது பிராராப்த கர்மாவினால் இப்படியாக பாதிக்கப்படுகின்றனர். அவர்களால் அதிலிருந்து விலக்கு பெற முடியாது. வறுமையான சூழ்நிலையில் அமர்ந்து கொண்டுள்ள ஒரு மனிதனிடம் முன்பின் தெரியாத ஒருவர் வந்து ஏதோ சிறிய வேலையை தந்து அதை பெற்றுக்கொண்ட பின் அதற்கான பணத்தை தருகின்றார். ஆனால் அதே நபர் வேலை முடிந்தவுடன் பணத்தை தராமல் ஏமாற்றி விட்டு ஓடிவிட்டால் அந்த ஏழையால் கூப்பாடு போடுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? அப்படியான இரண்டு சூழ்நிலைகளும் ஏற்படுவதின் காரணம் பிராராப்த கர்ம வினை பயனே. லாபமடைவதும் நஷ்டமடைவதும் பிராராப்த கர்ம வினை பயனே. அதனால்தான் எதிலும் பற்று இல்லாத விழிப்புணர்வு நிலையில் உள்ளவனுக்கு பிராராப்த கர்மா வினையினால் பழைய நினைவுகள் வந்தாலும் அவன் உள்ளத்தில் அவற்றினால் எந்த சலனமும் ஏற்படுவதில்லை. அவன் தூக்கத்திலிருந்து விழித்தவன் போன்ற நிலையில்தான் இருப்பான். இவற்றையெல்லாம் உணர்ந்து கொண்டு விட்டதினால்தான் நான் பேரானந்த அமைதி நிலை எனும் மையப்புள்ளியை நோக்கிச் செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனக மன்னரின் கூறல் 2. அனைத்து ஆசைகளையும் அழித்துக் கொண்டு பற்றற்ற நிலையில் சென்றுவிட்ட எனக்கு செல்வத்தின் மீதும் நண்பர்கள் மீதும் எப்படி ஆசை இருக்க முடியும்? உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் ஐம்புலன்களின் ஆதிக்கம் எப்படி இருக்க முடியும்? விவேகமும் ஆன்மீக விளக்கங்களும் என்னுள் என்ன மாற்றத்தை கொண்டு வர இயலும்?
விளக்கம். ஜனகர் தனது மகிழ்ச்சியின் எல்லையை இப்படியாக வெளிப்படுத்துகின்றார். சம்சார சாகரத்தில் உழல்பவனுக்கு செல்வங்கள் தேவை, ஆறுதல்களுக்காகவும் உதவிக்கும் நண்பர்கள் தேவை. சமூகத்தில் மதிப்பிருக்க சாஸ்திர சம்பிரதாயங்களை உதாசீனப்படுத்த முடியாது. தொழிலுக்கும் உழைப்பிற்கும் விஞ்ஞானபூர்வ அறிவு தேவை. கலாச்சாரத்தை ஒதுக்கிவிட்டு வாழ இயலாது. ஆசைகளை அடக்க முடியாது. அவற்றை பூர்த்தி செய்ய செல்வம் தேவை. சமூகத்தில் மதிப்பு தேவை. சிற்றின்ப ஆசைகளில் இருந்து எளிதில் வெளிவர இயலாது. இப்படி அனைத்தையும் உதாசீனப்படுத்திவிட்டு சமூகத்தில் வாழ முடியாது என்பதே உண்மை. ஆனால் நானோ அவை அனைத்தும் காணல் நீர் போன்றது என்று உணர்ந்து அவை அனைத்தையும் என் உள்ளத்திலிருந்து முற்றிலும் அழித்து விட்டேன் அல்லவா இங்கு வந்து நிற்கின்றேன். அழித்து விட்டல்லவா நான் இங்கு வந்து நிற்கின்றேன். இவற்றையெல்லாம் நன்கு உணர்ந்து கொண்டதால் தான் நான் பேரானந்த நிலையான வெற்றிடத்தில் அலைவாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனக மன்னரின் கூறல் 3. நான் பேரானந்தமான விழிப்புணர்வு நிலையில் உள்ளதினால் அறியாமையில் இருந்தும் ஆசாபாசங்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை அடைந்து விட்டேன். ஆகவே மீண்டும் எங்கிருந்து ஆத்ம விடுதலை வேண்டும் என்ற விருப்பம் என்னுள் எப்படி எழ முடியும்? விளக்கம். ஜனகர் தனது மகிழ்ச்சியின் எல்லையை இப்படியாக வெளிப்படுத்துகின்றார். ஒருவன் சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருந்தாலும் அவன் பேரானந்தமான விழிப்புணர்வு நிலையில் சென்று விட்டால் அவனுக்கு அறியாமை எங்கிருந்து வரும்? அறியாமையை அழித்து விட்டதினால் தானே அவன் பேரானந்தமான விழிப்புணர்வு நிலையை அடைய முடியும். அவனுக்குள் ஆசாபாசங்கள் எங்கிருந்து வரும்? அவன்தான் அவற்றையும் தன்னுள் இருந்து அழித்துக் கொண்டு பிறகல்லவா பேரானந்தமான விழிப்புணர்வு நிலைக்கு செல்கின்றான். ஆத்ம விடுதலைக்கு யாருக்கு தேவை? எவன் ஒருவன் ஆசாபாசங்களுடன் இன்ப துன்ப நிலைகளுடன் சிற்றின்ப ஆசைகளுடன் வாழ்கின்றானோ அவனுக்கல்லவா ஆத்ம விடுதலை தேவை. நான் தான் என் ஜடமான உள்ளத்தில் உள்ள உணர்ச்சிகள் அனைத்தில் இருந்தும் என்னை தனிமைப்படுத்திக் கொண்டு சுதந்திரமாக ஆனந்தமாக இருக்கிறேனே, அதற்கு மேல் எந்த பேரானந்த நிலை எனக்கு தேவை? எதற்கு மீண்டும் ஆத்ம விடுதலை எனக்கு தேவை? இவற்றையெல்லாம் நன்கு உணர்ந்து கொண்டதல்லால் நான் பேரானந்த நிலையான வெற்றிடத்தில் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனக மன்னரின் கூறல் 4. எந்த பற்றையும் வைத்துக் கொள்ளாமல், எதன் மீதும் ஆசையும் சந்தேகமும் கொள்ளாமல் வெளிப்பார்வைக்கு பைத்தியக்காரன் போல வாழ்ந்து கொண்டிருக்கும் ஞானியை இன்னொரு உண்மையான ஞானியால் மட்டுமே அடையாளம் காண முடியும்.
விளக்கம். ஜனகர் தனது மகிழ்ச்சியின் எல்லையை இப்படியாக தெரிவிக்கிறார். மெத்த அறிவாளியான ஞானியானவர் பைத்தியக்காரன் போல வீதிகளில் உலா வந்து கொண்டிருந்தாலும், சம்சார சாகரத்தில் மற்றவர்களைப் போல உழன்று கொண்டிருந்தாலும், அவர் உண்மையில் யார் என்பதை அனைவராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. அந்த ஞானிக்கு உள்ளத்தில் எந்த பற்றுமே இருக்காது. மனதில் குழப்பமோ ஆசையோ எவர் மீதும் சந்தேகமோ இருக்காது. சில நேரங்களில் அவரது தோற்றத்தையும் நடத்தையும் காணும் மக்கள் அவரை கிறுக்கன் என்று கூட நினைப்பார்கள். ஆனால் அவை அனைத்துமே வெளித்தெரியும் போலி வேடங்கள். அவர் உண்மையிலேயே பேரானந்த நிலையில் உள்ள மாபெரும் ஞானி என்பதை இன்னொரு ஞானியால் மட்டுமே உணர முடியும். இவற்றையெல்லாம் நன்கு உணர்ந்து கொண்டுள்ளதால் நான் பேரானந்த நிலையான வெற்றிடத்தில் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 14ஆம் அத்தியாயம் முற்றிற்று.